லைட்டாக ஒரு சாரல் மழை, அதில் இந்த அருவிகள்.
சூப்பர்.
நாலு பெட்டட் ரூம் ஆயிரம் ரூபாய்க்கு தான் இப்போ நம்ம பார்க்கறது. நேத்ராவதி ஆற்றுல புனித நீராடிட்டு அப்புறம் கோவிலில் சாமி.
பாகுபலி ஸ்டாச்சு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹொரநாடு அன்னபூர்ணியை சேவிச்சுட்டு அடுத்து தர்மசாலா நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஹொரநாடு டு தர்மசாலா தொண்ணூறு கிலோமீட்டர், அப்ராக்சிமேட்டாக ரெண்டு மணி நேரம் ட்ராவல் டைம். நம்ம இப்போ போயிட்டுருக்கக்கூடிய தர்மஸ்தலா தென்னிந்தியாவுடைய மிக புகழ்பெற்ற சிவஸ்தலம். தங்க திருமேனியாலான இந்த மூலவருடைய பேரு மஞ்சுநாத சுவாமிகள். இந்த கோவிலோட சிறப்பே தர்ம தேவதைகளுக்கு தனி சன்னிதானம் உள்ளதுதான். கர்நாடக மக்கள் நீதி வேண்டி நியாயம் வேண்டி இத்திருத்தலத்துக்கு வருவாங்க. சிவன் ஸ்தலமான இந்த மஞ்சுநாதர் சுவாமி கோவிலுடைய தர்மகர்த்தா வந்து ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவங்க. இருபத்தோரு தலைமுறைகளா எண்ணூறு வருஷத்துக்கு மேல இந்த கோவிலுடைய அறக்காவலர்களாகவும் இந்த கோவில் இந்த கோவிலை சார்ந்த எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றவங்க இவங்க தான். இப்ப இருபத்தி ஓராவது தலைமுறை தலைவரா வீரேந்திர ஹெக்டே இருக்கிறாரு.
அப்புறம் நம்ம அந்த ரிவரை கடந்து போயிட்டு இருக்கிறோம். நம்ம இப்ப கலசா அப்படிங்கிற ஊருக்கு வழியா க- கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இங்க வந்து எஸ் கலசேஸ்வர் அப்படிங்கிற நம்ம இந்த ஆர்ச்.
சீஸ்வர்
இந்த ஊர் ஹொரநாடு டு தர்மசாலா போற வழியில் கொஞ்சம் பெரிய ஊராவே இருக்குது.
இது
ஃபோர் கிலோமீட்டர்ஸ் ஹொரநாட்டுல இருந்து நாலு கிலோமீட்டர் எல்லாம் இருக்கு இந்த ஊர்.
ஹொரநாட்டுல அன்னபூர்ணியை பிரதிஷ்டை செய்து அகத்திய மாமுனி இந்த ஊர்ல கலசேஸ்வரரை பிரதிஷ்டை செய்ததா நம்ம புராணங்கள் சொல்லுது. நம்ம இப்ப போயிட்டு இருக்க தெருவுடைய எண்டில் அந்த கோவில் இருக்கு. சின்ன குன்றின் மேலதான் இந்த கலசேஸ்வர் இருக்கிறாரு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க அந்த படிகள் மாதிரி தெரியுது, அந்த ஆர்ச்சு தான் அந்த கலசேஸ்வர் கோவில் போகக்கூடிய இந்த படிக்கட்டுகள். அதை கடந்து இப்ப நம்ம போறோம். நாங்க இப்ப இன்னைக்கு இந்த திருத்தலத்துக்கு போகல.
சில்வர் இருக்கின்றது.
நாங்க மோஸ்ட்லி இரவு நேரத்துக்குள்ள நாங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம். அதனால லேட் ஆனதுனால இந்த திருத்தலத்துக்கு போகாம தர்மஸ்தலா நோக்கி இப்ப போய்கிட்டு இருக்கிறோம். சிருங்கேரி டு ஹொரநாடு ஒரு விதமான அனுபவம் கொடுத்துச்சு அப்படின்னா, ஹொரநாடு டு தர்மசாலா வேறு விதமான அனுபவம் கொடுத்துச்சு. அப்படி ஒரு வண்டுகளின் ரீங்காரமும் சின்ன சின்ன குயில்களின் சத்தமும். நம்ம ஃபுல்லாவுமே மேற்கு தொடர்ச்சி மலையில தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பட் இந்த அனுபவம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. நிறைய அருவிகள் இருந்துச்சு. பட் இந்த சத்தம் நீங்களே கேளுங்க.
ஹொரநாடு டு தர்மசாலா போற வழியில உள்ளது.
இறைவன் இந்த இடத்துல இயற்கையோட இயற்கையா வாசம் செய்யறாரு அப்படிங்கிறத இங்க உணர முடிஞ்சுது. கொஞ்ச தூரத்துலயே நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஹொரநாடு டு தர்மசாலா போற வழியில உள்ளது.
வழி எங்கும் இந்த மாதிரி அருவிகள். ரொம்ப ரம்மியமா இருந்துச்சு. லைட்டா ஒரு சாரல் மழை, அதுல இந்த அருவிகள், அந்த வண்டுகளுடைய ரீங்கார சத்தம், அந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள நம்ம பயணப்படுறது ரொம்பவே ஒரு வித்தியாசமான அனுபவம் கொடுத்துச்சு.
சூப்பர். மலையிலேயே அந்த falls.
அந்த நேரம்
கொஞ்ச நேரம் தான் மழை பெஞ்சுது, அப்புறம் மழை இல்லை, அப்புறம் கொஞ்சம் சாரம் அடிக்குது. அந்த மாதிரி கிளைமேட் வந்து மாறி மாறி இருந்துட்டு இருந்துச்சு வந்து ரீச் ஆகிற வரை. சப்த சேத்திரங்கள் போகிறது கோவில்களும் அதை தாண்டி ஒரு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு ட்ரிப்பாக தான் இருந்துச்சு இந்த தடவை. செப்டம்பர் டு டிசம்பர் வரை சீசன் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இப்போ நம்ம தர்மசாலாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நம்ம மெயின் ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகலை, அவுட்டர்லேயே இந்த ஹோட்டல் உண்டு. இது வந்து அந்த கோவில் ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய ஒரு ஹோட்டல். இங்கே டபுள் பெட்டட் ரூம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபோர் பெட்டட் உள்ளது வந்து தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போனது சனிக்கிழமை நைட் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு டபுள் பெட்டட் ரூம் கிடைக்கல. நாலு பெட்டட் ரூம் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எடுத்தோம். இங்கே வந்து போர்வை தர மாட்டாங்க போத்திக்கிறதுக்கு. மற்றபடி ரூம் ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு. இந்த லாட்ஜு கிட்டேயே நல்ல ஒரு வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட் அயோத்தியான்னு சொல்லிட்டு இருக்கு. அது ரொம்பவே நீட்டாகவும் க்ளீனாகவும் ஃபுட்டு கிடைச்சிது. நாங்கள் அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில் எழுந்துச்சி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்டாரண்ட்டில் இப்போ சாப்பிட வந்திருக்கிறோம். இட்லி இருபது ரூபா, வடை இருபது ரூபா, இருபது ரூபா.
இப்போ அயோத்தியா ஹோட்டல்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ நம்ம தர்மசாலா என்ட்ரன்ஸ்குள்ளே அந்த நாலு கால் ஆர்ச்சு மண்டபம் மாதிரி இருக்குது. அதை கடந்து உள்ளே போனால் நம்ம நேராக ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளேயே கோவில் வந்துடும். இப்போ நம்ம முன் மண்டபத்தை கடந்து உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம்.
Museum temple. Saturday Sunday always இப்படி தான் இருக்குமா rush?
Full rush. Saturday Sunday rush.
Full rush. Rush. Week டேஸ்ல no rush.
Rush normal.
Normal rush. So அப்போ சாட்டர்டே சண்டே வர இங்கே தர்மசாலா வர்றது not advisable. Week days is good.
Ah good.
Week days is தான் வர்றது. நல்ல ஹோட்டலில் கூட நம்ம உட்கார முடியல, நம்ம எடுக்க கூட முடியல. அந்த அளவு ரூம்ஸ் எங்கேயுமே தர்மசாலால அந்த தர்ம சத்திரங்கள்ல ரூம்ஸ் கிடைக்காது.
கோவிலை சுற்றி நிறைய வந்து ரூம்ஸ் கட்டி விட்ருக்குறாங்க அந்த கோவில் நிர்வாகமே. பட்டு நாங்கள் அது ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தோம், அவ்வளோ வந்து ஹைஜீனிக்காக இல்லை. அந்த பெட்ஷீட் பில்லோ கவர்ஸ் வந்து மாற்றாத மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே புக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு பிடிக்காததுனால இம்மிடியேட்டாக வந்து சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ண உடனே திருப்பி தந்துடுறாங்க. நூறுரூபாய் கூட கவர்மெண்ட்ரி நிறைய இருக்குது. ரெண்டு பேர் தங்கக்கூடிய ரூம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வைஷாலி, நேத்ராவதி அப்படி ஏகப்பட்ட ரூம்ஸ் கட்டி போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பில்டிங்க்கு ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிறாங்க. இங்கே ரூம்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்ம கோவிலுக்கு பை வாக்காக வந்துடலாம். நம்ம எடுத்த ரூம் வந்து அவுட்டரில் இருக்கு. நம்ம இப்போ கோவில் இருக்கக்கூடிய பிரதான இடத்துக்கு வந்துட்டோம். இந்த மணிக்கூண்டு மாதிரி இருக்கக்கூடிய இந்த பெரிய வாட்சு கிட்ட தான் வரதான் வண்டிகள் போகும். அதுக்கு பிறகு அந்த நீண்ட தெரு நம்ம நடந்து போகணும்.
பார்க்கறதுக்கு ஒரு மடம் மாதிரி தோற்றம் தரக்கூடிய இந்த பில்டிங் தான் மிக பிரசித்தி பெற்ற தர்மசாலா கோவில். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தர்ம தேவதைகள் இந்த இல்லத்திற்கு வந்து தாங்கள் இங்க வசிக்க விரும்புவதாகவும் இந்த இடத்த காலி பண்ணி தரு தருமாறும் கேட்டதாகவும் இந்த புராணங்கள் சொல்லுது. தர்ம தேவதைகள் கேட்டப்ப இருந்த வீட்டினுடைய தோற்றம் தான் இப்ப நம்ம பார்க்கறது. மறு பேச்சு பேசாம ஹெக்டே குடும்பத்தினர் வீட்டை காலி பண்ணி கொடுத்துட்டு வேறு இடத்துல குடியேறிட்டாங்க. தர்ம தேவதைகள் வாசம் செய்யக்கூடிய இடம் தர்மஸ்தலா அப்படின்னு பேர் வந்திருக்கு. இங்க மிகப்பெரிய அன்னதானம் தினந்தோறும் நடக்கும். மினிமம் பத்தாயிரம் பேர்ல இருந்து ஐம்பதாயிரம் பேர் வரை உணவருந்துவாங்க. தர்மஸ்தலா வந்தா முதல்ல நேத்ராவதி ஆற்றுல புனித நீராடிட்டு அப்புறம் கோவில்ல சாமி தரிசனம் முடிச்சுட்டு அன்னதானம் சாப்பிட்ட பிறகுதான் இந்த யாத்திரை நிறைவு பெறும்.
பாருங்க, சுவாமி தரிசனத்திற்கு வரிசையில் நிற்கவும், அன்னபூர்ணா சாப்பாடு இடத்திற்கு செல்லும் வழி, வே டு டைனிங் ஹால். எல்லா இடமும் தமிழும் இருக்கு.
இந்த கோவிலுக்கு தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பக்தர்கள் வர்றதுனால எல்லா இடத்துலையும் தமிழில் எழுதி போயிருந்தாங்க.
நம்ம தரிசனத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். இது வெளியில வர்றாங்க, இந்த வழியில. கோவில் வாசல்ல நிக்கிறோம்.
ಹಣ್ಣು ಕಾಯಿ ಪೂಜೆ ಮಾಡಿಸುವವರು ದೇವಸ್ಥಾನದ ಎಡಬದಿಯ ಕ್ಯೂ ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್ನ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಹಣ್ಣು ಕಾಯಿ ಅಂಗಡಿ ಇದೆ.
பேச முடியல, நம்ம வந்து பா பேசுவோம். செப்பல் ஸ்டாண்டில் செப்பல் வைக்க வந்திருக்கோம். ஒன் ஒன் ருபி இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இது இங்கே நம்ம போகிறோம். ஸ்பெஷல் தரிசனம்.
ரொம்ப ரஷ் இருந்ததுனால இரநூறுவா உள்ள டிக்கெட் கவுண்டர் நோக்கி போயிட்டுருக்குறோம். இரநூறுவா டிக்கெட் எடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரம் வர தனியாக போயிட்டு அதுக்கு பிறகு அந்த இலவச தரிசன ஆட்களோட சேர்த்து விட்ருவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும்.
நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இது டூ ஹண்ட்ரடுக்குள்ளே அந்த க்யூக்குள்ளே நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். வெளியில் நல்லா ரஷ் இருக்குது. டிக்கெட் எடுக்கிறதுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம்.
இங்கே ட்ரெஸ் கோடு உண்டு. ஆண்கள் மேல் சட்டை அணியக்கூடாது.
கோவிலின் நியமனங்களையும் விதிமுறைகளையும் பின்பற்றவும்னு எழுதியிருக்கிறாங்க. சுவாமி தரிசனத்திற்கு செல்லும் வழி எல்லா இடத்துலையும் தமிழ் வந்து எழுதியிருக்கிறாங்க. குட். சன்னிதான சேவை வரிசை, சன்னிதான வேசை தலை ஒன்றுக்கு இருநூறு ரூபாய். டிக்கெட் எடுத்துருங்களேன். ம்
சன்னிதான தலை ஒன்றுக்கு ரூபாய் இரநூறு.
சரியா சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம டிக்கெட் எடுத்து போனாலும் ஒரு ஒன் ஹவர் நம்ம வந்து க்யூவில் நிற்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அம்மையப்பனோட சேர்த்து நம்ம நேராக க்யூவில் போனோம்னா மஞ்சுநாதரும் பார்வதி தேவியும் இருக்கக்கூடிய அந்த சன்னிதானத்தை சேவிச்சுட்டு அதுக்கு பிறகு தனி மஞ்சுநாதர். ரொம்ப கடுமையான கூட்டம். சாட்டர்டே சண்டே வந்து இங்கே தர்மசாலாவில் அவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. எல்லா இடமும் நம்மளுக்கு ரூம் கிடைக்கிறதுலேருந்து ஹோட்டல்லேருந்து எல்லாமே ஹெவி ரஷ்ஷு. இப்போ மற்ற பிளேஸ் பார்க்க போவோம்.
இங்க பிரதானமா மஞ்சுநாதர் சன்னதியும் பக்கத்துல கன்னியாகுமரி அம்மனோடு இருக்கக்கூடிய மஞ்சுநாதர் சன்னதியும் உண்டு.
நல்ல க்ரீனிஷாக ஒரு கார்டன் இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வந்த எல்லாரும் இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
கோவிலுடைய பார்க் இது. கோவில் தெரு போகக்கூடிய அந்த தெருவுலயே லெஃப்ட்ல இருக்கு.
வந்து சைடில் தான் இருக்குது.
நிறைய மக்கள் கோவிலுக்கு போயிட்டு இங்க ரிலாக்ஸா உட்கார்ந்து இருக்கதை பார்க்க முடிஞ்சுது.
ஜெயின் டெம்பிள். ஜெயின் டெம்பிள் இந்த தர்மசாலாலேருந்து அது எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்கும்?
Dharmasthala two hundred meter.
நம்ம இப்போ தர்மசாலா கோவிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ ஜெயின் டெம்பிள் பாகுபலி ஸ்டாச்சு இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
ஊருமே தர்மஸ்தலம்.
ஓ, ஸ்டெப்ஸ்லேயும் போகலாமா? இதில் நானூறு படிகள் மேலே ஏறி ஸ்டெப்ஸில் போகணுமா? இப்போ நம்ம வந்து ரோடு வழியாகவும் போகலாமா? இந்த கேட்டு தான் ஜெயின் டெம்பிளுக்குள்ளது. நம்ம ரோடு வழியாக போய்கிட்டு இருக்கிறோம்.
கர்நாடகாவில் அஞ்சு பாகுபலி சிலைகள் உள்ளது. அதுல முப்பத்தி ஒன்பது அடி உயரமான ஒரே கல்லாலான பாகுபலி சிலையை பார்க்க இப்ப இந்த ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ள இந்த மலைப்பாதை வழியா சின்ன குன்றின் மேல இருக்கிறதுனால இந்த பாதை வழியா போய்கிட்டு இருக்கிறோம்.
Small hill.
Small hill.
Yes.
This one,
This is the temple. Which temple?
this one, uh, Gomteshwar,
Gommateshwar.
Bahubali.
Bahubali. Oh, ரோட்லயே நிறைய monkeys. This is the parking. இப்போ நம்ம தர்மசாலாவில் இருக்கக்கூடிய ஜெயின் டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு சின்ன குன்று மேலே இருக்குது. அந்த ஜெயின் ஸ்டாச்சு வந்து ஸ்டாச்சு வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒன்று. தர்மசாலா அதில் வந்து இந்த ஸ்டாச்சு இங்கேருந்து பார்க்கும் பொழுது அந்த ஹில்ஸே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு சின்ன குன்று மேலே இருக்கிறதுனால அந்த ஹில்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம அதை பார்த்துட்டு அப்புறம் அந்த ஸ்டாச்சு பார்க்க போவோம். அந்த ஃபுல் ஹில்ஸுமே இது வெஸ்டர்ன் காட்ஸுடைய ஒரு பகுதி. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நான் இங்கேருந்து பார்க்க தெரியுது ஃபுல் ஸ்டாச்சு. நம்ம செருப்பை கழட்டி போட்டு இந்த படிகள் வழியாக ஏறி மேலே போய் எல்லாரும் இங்கே ரிலாக்ஸாக உட்காந்துருக்காங்க. லாஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் மத்தியான நேரம் வந்தோம். உள்ளே நம்ம நடக்கவே முடியல, இங்கே இருந்துகிட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ காலையில் நேரம் வந்திருக்கனால, அதுவும் இந்த சீசன் வந்து ரொம்ப நல்லா இருக்கனால வெயில் இல்லை. ஸோ நம்ம ஓரளவு ரஷ்ஷும் இருக்குது, ஃப்ரீயாக நம்ம போய் பார்க்குற மாதிரி இருக்குது.
சைடில் எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்குறாங்க. நம்ம மேலே போய் ஸ்டாச்சு பார்த்துட்டு அந்த எக்ஸிபிஷன் பார்ப்போம்.
இது நைன்டீன் எயிட்டி டூவில் தான் இந்த சிலையை நிறுவியிருக்கிறாங்க. இந்த நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த மலைக்கு பேர் ரத்னகிரி மலை அப்படிங்கிறாங்க.
நம்ம இப்போ பாகுபலி ஸ்டாச்சு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம பார்க்கிங்லேருந்து ரொம்ப கிட்டக்க தான். ரொம்ப பிரம்மாண்டமான இந்த ஸ்டாச்சு. என்ட்ரன்ஸில் ரெண்டு யானைகள் தான். பாகுபலியோடைய உற்சவர் இருக்கிறாரு. மூலவர் தான் பிரம்மாண்டமாக இருக்கிறாரு. சின்னதாக அந்த இங்கே வந்து தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உருவான அந்த ஃபோட்டோஸ் வந்து வச்சுருக்குறாங்க. படிகள் வழியாக வர்றவங்க இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. இந்த படிகள் வந்து இப்படி ஜாயிண்ட் ஆகுது.
இப்போ ஜெயின் டெம்பிள்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
ఇప్పుడు Dharmasthala to Kukke Subrahmanya sixty kilometre.
okay Subran
ನಡು one temple South Vinayaka temple.
Vinayagar
Travelling time one and half hour.
Okay. தேவர் வாயிலிருந்து இயற்கையாக தண்ணி வரும். மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன், இது நூற்றி இருபது ரூபா. டெம்பிள் முன்னாடி வந்துட்டோம் நம்ம.